எடுத்துக்கோங்கப்பா.
மேடையிலேவா சேதிலேவா? பாப்பா அங்கே இருக்கு. அப்பாட்ட கொடு. அப்பா மேலே உக்காந்துருக்காப்புல சேர்ல கொடுத்துருவா. செத்த நேரம் ஐயாட்டாரேன்னு சொல்லு. செத்த நேரம் ஐயா.
இதற்கு அடுத்த வர வேண்டிய வீரஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆவரங்காடு அவர் எழுத்தாட வேண்டிய
இருக்கும் யாரா தூக்கிட்டு போப்பா.
Point for only one வில்லியரேந்தல். கமிட்டி தண்ணி விடுப்பா. Point for only one வில்லியரேந்தல்.
Point for 2 point Velliyaranendal. Point for only 1 Velliyaranendal.
அது எந்த ஊரு?
Point for Rajakambiram 2 point. Only 1 point for Velliyaranendal.
மீண்டும் சூப்பர் டேக்கிள் வாய்ப்புகள் ராஜகம்பீரம் அணியினருக்கு. It's a pro kabaddi rules and regulation. Minimum 1, maximum 3. Raider out any. Super tackle முறையில் 2 புள்ளிகளை பெறுவார்கள். சூப்பர் டேக்கிள் முறையில் 2 புள்ளிகள். ரைடர் அவுட், சூப்பர் டேக்கிள் 2 புள்ளிகள். ராஜகம்பீரம் 4, வில்லியரேந்தல் 7.
தற்சமயம் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஆட்டத்தில் RMR தேவர் வில்லியரேந்தல் 7 புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய ராஜகம்பீரம் அஜித் நண்பர்கள் 4 புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தால் போல் ஆட வேண்டிய அணியினர் we Raju sports club Avarangadu, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய நத்தம்பட்டி செவன்ஸ். ரெண்டு அணி தயாராக இருந்துங்கப்பா.
இந்த அணி வெளியே அடுத்த நிமிடமே ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். வீராஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆவரங்காடு, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய நத்தம்பட்டி ஜெவன்ஸ்.
மீண்டும் வாய்ப்புள்ளது சூப்பர் டேக்கிள் ராஜகம்பீரம் அணியினருக்கு. It's a do or die.
Rajakambiram போற point for only one Velliyar Anendal.
Do or die.
1 + 2 3 point Velliyar Anendal. தற்சமயம் ஆடிய ஆட்டத்தில் வில்லியரனேந்தல் 12 புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கிற ராஜகம்பீரம் அஜித் நண்பர்கள் 4 புள்ளிகள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த ஆட வேண்டிய வீராஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆவரங்காடு, அதை எதிர்த்து ஆட வேண்டிய நத்தம்பட்டி செவன்ஸ். ரெண்டு அணி தயார் நிலையில் இருங்க. Point for only one Velliyar Anendal.
வில்லியனேந்தல் 14 புள்ளிகள், ராஜகம்பீரம் 4 புள்ளிகள். 10 புள்ளி முன்னிலையில் வில்லியனேந்தல். விளையாட்டு வீரர்களின் கவனத்திற்கு நாங்கள் அழைக்கும் அணிகள் உடனடியாக மைதானம் வந்து போட்டியினை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நேர காலங்கள் மிகவும் குறைவு.
இதற்கு அடுத்தாற்போல் ஆட வேண்டிய அணியினர் வீராஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆவரங்காடு, அதை எதிர்த்து ஆட வேண்டிய நத்தம்பட்டி செவன்ஸ். ரெண்டு அணி தயாரா இருங்கப்பா. தற்சமயம் ஆடிய ஆட்டத்தில் வில்லியரேந்தல் 14 புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய ராஜகம்பீரம் அஜித் நண்பர்கள் 4 புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
வீட்டுல போய் கூட அப்பா
Point for 2 point Villiyaranendal.
நீ எதுக்கு எல்லாம் வாங்கின? வீட்டில் கொண்டு வர வேண்டியது வீட்டில்.
கொடுத்துட்றியா? டேய் போடான்ட்டு.
GM Udaya brothers Madurai captain ஐயா வாப்பா மேடைக்கு. GM Udaya brothers Madurai captain ஐயா வாங்க. Point for only Villiyaranendal. All out. 1 + 2 3 4 Villiyaranendal. தற்சமயம் ஆடிய ஆட்டத்தில் வில்லியரேந்தல் 22 புள்ளிகளும் ராஜகம்பீரம் அஜித் நண்பர்கள் 5 புள்ளிகளும். For the time last 5 minutes. கடைசி 5 நிமிடங்கள். Point for Rajagambiram.
கடைசி 5 நிமிட ஆட்டம் நடுவர்களால் அறிவிக்கப்படுகிறது. 22-6 என்ற புள்ளி கணக்கில் வில்லியரேந்தல் அணியினர் முன்னிலை.
இதற்கு அடுத்த ஆடக்கூடிய வீராசு போர்ட்ஸ் கிளப் ஆவரங்காடு நத்தம்பட்டி செவன்ஸ் ரெடியாக மேட்சை ஒட்டி வாங்க. இந்த ரவுண்டு முடிஞ்ச மறு நிமிடமே இறங்கணும்பா, வாங்க. பாயிண்ட் ஃபார் வில்லியரேந்தல் 4 பாயிண்ட். நடுவர் சொல்லிட்டாருப்பா, நடுவர் சொல்றது இறுதியானது. நடுவரின் முடிவு இறுதியானது. Point for 3 point Velliyaranendal. Last 4 minutes. கடைசி 4 நிமிடங்கள்.
Do or die.
Rajakambiram 2 or
Third right. ராஜகம்பீரம் அற்புதமான புள்ளி.
Point by 2 Rajakambiram Ajith நண்பர்கள்.
2 புள்ளிகளை தட்டிச் சென்றுள்ளார் ராஜகம்பீரம் வீரர். கடைசி 3.
லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடங்கள்.
நல்ல முயற்சி, அற்புதமான புள்ளிகள். எத்தனை புள்ளிகளை அறிவிக்கிறார் என்பதை பார்ப்போம்.
3 பாயிண்ட் வில்லியரேந்தல். இதற்கு அடுத்தால் ஆட வேண்டிய வீராஸ் போஸ் கிளப் ஆவரங்காடு நத்தம்பட்டி ஜெவன்ஸ் ரெடியா இருங்கப்பா. Point for Rajakambiram.
வாங்க, போட்டி முடியும் தருவாய் இருப்பதால் ஆவரங்காடு நத்தம்பட்டி மைதானத்தில் அருகே வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். கடைசி 2 நிமிடம்.
Close 2 minutes, கடைசி 2 நிமிடங்கள்.
நானே எனக்கு இந்த அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு ஒரு ஃபோட்டோ போட்டு என்ன ஸ்டேட்டஸ் வச்சேன்னா ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டே. ஐயோ இன்னைக்கு இல்லை, எனக்கு நாளைக்கு தான் பர்த்டே. மாமா.
சிறப்பு பரிசு வழங்கக்கூடிய உருளியை சேர்ந்த மருது என்ற செல்வகுமார் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
லாஸ்ட் மினிட் ஆஃப் பிளே, கடைசி நிமிடம்.
மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சிறப்பு பரிசு வழங்கக்கூடிய மருது என்ற செல்வகுமார் உருளி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ராஜகம்பீரம் முன்னாள் kabaddi விளையாட்டு வீரரும் தற்போதைய காவல்துறை சார்பு ஆய்வாளர் எஸ் கார்த்திக் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கின்றோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ராஜகம்பீரம் முன்னாள் kabaddi விளையாட்டு வீரரும் தற்போதைய காவல்துறை சார்பு ஆய்வாளர் எஸ் கார்த்திக் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். Point for only one Rajakambiram.
ராஜகம்பீரம்.
End of the match.
GH government hospital.